புது கார் எடுக்க போறோம்.
ஏ ஆட்டோல கிளம்பியாச்சு கார் எடுக்கிறதுக்கு.
ஓகே, நாங்க கார் வாங்கிட்டோம், நாங்க கார் வாங்கிட்டோம். ஃபைனலா எங்கள்கிட்ட சாவியை கொடுத்துட்டாங்க. தம்பி வந்து காரை எடுத்தாருங்க. டட்டடுங்க டட்டடுங்க டட்டடுங்க.
தெய்வ கோயிலான முத்துமுனியப்பன் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நேரா பாத்தீங்கன்னா
சேலத்துல பிரசித்தி பெற்ற வெண்ணங்கோடி முனியப்பன் கோயிலுக்கு வந்துட்டோங்க.
ஹாய் மாமா,
எங்க போறோம் இப்போ?
நாங்க புது கார் எடுக்க போறோம்.
ஏ ஆல்டோ டாப் மாடல் எடுக்க போறோம்.
ஆமா,
எல்லாம் புதுசு புதுசு. ஏ ஏ பாருங்க, இந்த இடம் வேக்கண்டா இருக்குது, அவருக்கு தான் இந்த இடம். ஓகேங்களா?
கார் எடுக்க தாங்க போறோம். ஆனா எதில் போறோம் தெரியுமா? ஆட்டோல போறோம்.
ஏ இதுதான் that's a matter. ஆட்டோல போறோம் இல்லைங்களா, காரு இல்லைங்க. இப்ப போய் எடுத்தாதான் காரு.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டே இருக்கோம்.
ரெண்டு வண்டி.
பாருங்க, ஆட்டோல இருக்கோம்.
ஏ செம்ம சூப்பருங்க. ஆல்டோ K10 இப்போ நம்ம கையில. பரவாயில்லைங்க. மாருதி சுசுகி பார்த்தீங்கன்னா அவங்களே மாலை, எலுமிச்சை பழம், கற்பூரம், அதே மாதிரி பூஜையும் அவங்களே போட்டு கொடுத்து மேலும் மேலும் நம்மளை சிறப்பிச்சாங்க. நான் வீடியோ எடுத்திருந்தேன். நீ எடுக்காதடா டேய், அங்கே ஒரு ஆளை நான் எடுக்க சொல்லியிருக்கேன், நீ வந்து பூஜையில் கலந்துக்க, உடனே வரியா இல்லையா அப்படின்னு மனைவி வேற. சரி வந்துடுறேன் சாமி, வந்து நானும் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு சாமி கும்பிட ஆரம்பித்தேன். இவர் வந்து கற்பூரத்தை முன்னாடி காட்டிட்டு சேல்ஸ்மேன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பின்னாடி போய் கற்பூரத்தை காட்ட போனார். அப்போ தான் கவுண்டமணி செந்தில் காமெடி நமக்கு ஞாபகம் வந்துச்சு. பெட்ரோல் டேங்க் ஏது ஓப்பன் பண்ணி போட்டுற போறாரு அப்படின்னு. அதை செய்ய மாட்டார். ஓகே, அப்புறம் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கற்பூரத்தை எல்லாரும் வந்து காட்டினாரு. எல்லாரும் வந்து பயபக்தியோடு தொட்டு தொட்டு கும்பிட்டோம். நாங்கள் இனிமேட்டு நல்லா இருக்கணும், இருங்கடா நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த ஜோதியில் போய் கலந்துக்கிட்டேங்க. நானும் 2 வாட்டி தொட்டு கும்பிட்டுட்டு திருநீரை ஏற்று டப்புன்னு பூசிக்கொண்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பூஜை பண்ணினார் பார்த்தீங்கன்னா அந்த தாம்பாளத்தில் தான் சாவி இருக்குது. இந்த பக்கம் ஒரு சேல்ஸ்மேன் நின்றுட்டு இருக்காரு பார்த்தீங்களா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேக்கு தட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாவியை வச்சுட்டாங்க. 4 சக்கரத்துக்கும் 4 எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு கடை கடை கடைன்னு வண்டியை வெளியே எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. அப்படியே கொஞ்சம் வெளியே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு கேக்கை வெட்டிடலான்னு பிளான் பண்ணோம். ஏன்னா கேக்கு ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அங்கேயே கேக்கை வெட்டிடலாம் அப்படின்னு. யார் கேக்கை வெட்டலான்னு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. யாரை வெட்ட சொல்லலான்னு குழந்தைங்களா நான் வெட்டுறேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி நீங்கள் வெட்டுங்க அப்படின்னு சொன்னேன். நான் அம்மா நீ போய் கலந்துக்குவா அப்படின்னு சொன்னேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. சரி அம்மா அப்படியே கை தட்டுறதெல்லாம் இறங்கிட்டாங்க. ஓகே, நாங்கள் கார் வாங்கிட்டோம், நாங்கள் கார் வாங்கிட்டோம், இனிமேட்டு ஹாப்பியாக இருப்போம் நினச்சி எல்லாரும் கேக்கை வெட்டிட்டு தம்பி பையன் பார்த்துட்டா கேக்கை வெட்டிட்டு அவங்க அம்மா அம்மா மற்றும் அவங்க அப்பா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட மனைவி, எனக்கு அவன் தங்கச்சி, என்னோட பொண்ணு, அப்புறம் என்னோட பையன், அவங்க பாட்டி அப்படின்னு சொல்லி எல்லோருக்கும் கேக்கை கொடுத்து தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தா மக்களே. அடுத்தது என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொடுத்துட்டா. அடுத்தது மீதி இருக்கிற கேக்கெல்லாம் வெட்டி பார்சல் பண்ணிக்கிட்டோம்.
ஹாய் மக்களே, கார் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்க. ஃபைனலி நாங்கள் கார் வாங்கிட்டோம், நம்ப முடியல, அதை தான் நினைச்சோம். சூப்பரா வாங்க காரை உள்ள பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு.
எப்படி இருக்கு?
உள்ள உட்காந்தாச்சு, சும்மா ஜம்முன்னு இருக்கு.
உள்ள பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு டேஷ் கேம் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு கேட்டுக்கலாம், அதே மாதிரி பின்னாடி கேமரா பார்த்துக்கலாம், அது மட்டும் இல்லாமல் ரூட்டுக்கு போகிற மேப்பை பார்த்துக்கலாம் அப்படின்னு வசதியாக இருக்குது. அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் காருங்க. அதே மாதிரி 6 சேஃப்டி பேக் கொடுத்துருக்காங்க. பலூனு இடிச்சதுன்னா நம்மளை காப்பாற்றுறதுக்காக அது ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டுங்க. கார் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோவில் K10ங்க, மாருதி சுசுகி. அது பெஸ்ட்டாக எங்களுக்கு சர்வீஸும் பண்ணி கொடுத்தாங்க மக்களே.
இதுக்கு மேலே கார் ஓட்ட விட எல்லா இடத்துக்கும் போக வேண்டியதான், எல்லாம் ஜாலியாக கிரு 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 கிருன்னு. கார் எப்படி இருக்குமா? கார் அம்மாவுக்கு பிடிச்சிருந்தீங்க, ஒரே கலக்கல் தான். ராஜி, உனக்கு எப்படி இருக்கு? வீடியோ எடுத்துட்டீங்க?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிச்சுட்டு காரில் எல்லோரும் ஃபயராக ஏறி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலான முத்துமுனியப்பன் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. அங்கே போய் பூஜை வச்சாதான் எங்களுக்கு எல்லா விஷயமும் நல்லது நடக்கும். அங்கேருந்து ஆரம்பிக்கும். அதுக்கான வேலைகளை தம்பி செஞ்சார். நல்ல கற்பூரம்லாம் கொளுத்தி எல்லோரும் சாமியை கும்பிட ஆரம்பிச்சுட்டாங்க. எல்லாம் பயபக்தியோடு எல்லாம் சாமி கும்பிட்டு யார் யார் விழுந்து கும்பிடுமோ எல்லாரும் விழுந்து கும்பிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் திருநீரை இட்டுக்கிட்டு அங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா சேலத்தில் பிரசித்தி பெற்ற வெண்ணங்கோடி முனியப்பன் கோயிலுக்கு வந்துட்டோங்க. டெல்லியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த கோயிலை கிராஸ் பண்ணிட்டு போகிற ஒவ்வொரு லாரி வாகனமும் ஒரு வாட்டியாவது நின்று வணங்கிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு சக்தி மிக்கவர். இது மதம் கூட பார்க்க மாட்டாங்க. அங்கே தான் வந்திருக்கோம். எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அங்கே வந்து பூசாரிட்ட ஆர்சி புக்கையும் காரோட சாவியும் கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணி கொடுங்க சாமி அப்படின்னு சொன்னோம். அவரும் வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. இனி எங்களோட பயணங்கள் வெண்ணங்கொடி முனியப்பன் இருக்கிறதுனால கவலை இல்லாமல் இருக்குங்க. பூசாரி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அர்ச்சனை கூடயே அம்மா கையில் கொடுத்துட்டாங்க. கூடயே மனைவி இருந்து வாங்கிட்டாங்க. சிறப்பாக இருந்துச்சுங்க.
நிக்கா பிரியாணி மக்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம புது கார் எடுத்ததை செலிப்ரேட் பண்றோம். நிக்கா பிரியாணி வந்திருக்கோம், வாங்க போலாம்.
ஓகே.
எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்? கார் வாங்கினதுக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோம்.
நீ தான் ட்ரீட் கேட்ட.
ட்ரீட் இப்ப நடக்குது. ஏய், நீ என்ன வாங்குற?
எது கொடுக்குறாங்க சாப்பிட்டு ஓடிடுறதுதான்.
இப்போ நான் என்ன வாங்குறேன்னு கேட்டீங்கன்னா எனக்கே தெரியாது. என்ன முடிவு பண்ணிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸு, சிக்கன் பிரியாணி எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று. ஸோ உட்காந்து வச்சு சாப்பிட வேண்டியதான். ஏய், இலை போடுறாங்க, இலை போடுறாங்க, இலை போடுறாங்க, ஒடியாங்க ஒடியாங்க. எனக்கு இலை போட்டாங்க. பிரியாணி வருமானு பார்த்துட்டு இருக்கீங்களா? சிக்கன் பிரியாணி வந்து விட்டது. ஏ சக்சஸ்.
சிக்கன் பிரியாணி சுவையாக இருக்கிறதுங்க. தந்தூரி சிக்கன். ஜஸ்ட் எப்படி இருக்கு? சூப்பராக சூப்பரா சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
உட்கார்றா, உட்காந்து சாப்பிட்றா.
சிக்கன் பீஸ்ல வாங்க. இந்த குண்டா சோறு மிச்சமா இருக்கு, யார் சாப்பிட்றது? ஐயோ, என்னால சாப்பிட முடியாதுங்க. சாப்பிட்டோம்.
சாப்பிட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நிக்கா பிரியாணி வந்து செமையா இருந்துச்சு, செமையா சாப்பிட்டோம். வயிறு ஃபுல் ஜாலியாக கிளம்புறோம். Bye bye.